ஈவேரா தவிர மீதி எல்லாமே நார்த் சைட்லேருந்து வந்தவங்க தான். ஒரே அணியில் தமிழகம் எப்படின்னு வந்து எனக்கு புரியலை. இல்லை பொங்கல் தொகுப்புல வந்து எந்த அளவு வந்து வெள்ளம் உருகி போனதால வந்து எடுத்து காட்டினதால ஒருவேளை பிஜேபி மேலே கோவமா? அப்போ மக்களுக்கு வந்து நல்லது பண்ணால் வந்து பிஜேபி வந்து முதலமைச்சருக்கு பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. தவறு யார் செய்தாலும் தவறு. இன்னைக்கு முதலமைச்சர் கையிலேயே வந்து அவர் அதிகாரம் இருக்குதான்னு வந்து தெரியல. காவினா எனக்கு புரியல, நிறத்தில் ஏதாவது இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன் நிறத்தை பார்த்தா பயம்? ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு எஸ்சி இடத்துல வந்து ஒரு ரிசர்வ் இடத்துல எஸ்சி இருந்தால் தான் ஜெயிப்பான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தோப்பான். நேற்று கூட வந்து முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல சொல்லுகிறார், என்னுடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே வந்து தலைவர்லாம் இது வரைக்கும் வந்து போராடினது கூட கிடையாது. இதுதான் முதன்மை மாநிலம். நீங்கள் கேட்குறீங்களே குடியில இன்னைக்கு அபின்லேருந்து இன்னைக்கு வந்து எங்கேயோ போயிடுச்சு. அவங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்றுனா மக்கள் நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கட்டும். அவர் அரசியல் ஸ்டண்ட் அதெல்லாம் அதை வச்சு சொல்றாங்க, அடுத்த முப்பது வருஷத்துக்கு பிஜேபி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், பாஜக வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் செய்த துரோகத்திற்கு பரிகாரம் தேட வேண்டும். அவங்க செய்யல, பரிகாரம் செய்யல அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் பாஜகவிற்கும் அதனுடைய புதிய கூட்டாளிகளுக்கும் சரியான தக்க பாடத்தை தமிழகம் புகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
எனக்கு அதுதான் ஒன்றே ஒன்று புரியல. நானும் ரொம்ப குழப்பமாக இருக்கிறேன் நீங்கள் இந்த கேள்வி கேட்கும் போது. ஏன்னா ஒரே அணியில் தமிழக தமிழ்நாடுன்றாங்க, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டை கேட்டோன்னா ஈவேரா வழியில் வந்தவர்னு வந்து முதலமைச்சர் சொல்கிறாரு. இங்கே பார்த்தா வந்து மார்க்சிஸ்டுடைய சிந்தனைன்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆண்டை வந்து போனால் அம்பேத்கருடைய இயக்க தலைவர் வந்து இது பண்ணுறாங்க. இந்த அதே மாதிரி வந்து வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து காந்தி வழின்றாங்க. ஆனால் இவங்கெல்லாம் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் வந்து, ஈவேரா தவிர மீதி எல்லாமே நார்த் சைட்லேருந்து வந்தவங்க தான். ஒரே அணியில் தமிழகம் எப்படின்னு வந்து எனக்கு புரியலை. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மார்க்சிஸ்ட் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு தூங்கினாங்கன்னு தெரியும். இன்றைக்கி வந்து அம்பேத்கர் கூட நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்ப்போம்னா ஒரு ஜாதி கட்சி தலைவராகவே ஆக்கிட்டாங்க. காந்தி வழின்னு சொல்கிறது காந்தி குஜராத்தி. ஏன்னா எனக்கு அதுதான் ஒரே வழியில் தமிழகம் வந்து வந்து அது ஒன்றும் புரியலை. ஒன்று. ரெண்டாவது வந்து பிஜேபி வந்து என்ன ஒன்றா வந்து அவர் ஏன் வந்து இது பண்ணுறாரு சொல்ல, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பிஜேபியை வந்து பின்பற்றார் முதலமைச்சர். நான் மறுபடியும் சொல்கிறேன், பின்பற்றாருன்னா வந்து செய்கிற வந்து மக்களுக்கு செய்கிற நல்ல காரியங்களை. உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நிதி கொடுக்கல ஏதாவது இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து வந்து தாராளமாக கேட்கலாம். நீங்கள் தான் மோதல் போக்கை வந்து கடைப்பிடிக்கிறீங்களே. பிஜேபி தமிழ்நாட்டில் ஆளலை, அப்போ வந்து மாறி மாறி வந்து ஆளுனது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி வந்து பிஜேபி வந்து பதில் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே, நீங்கள் மக்களுடைய த முதலமைச்சர் தானே. அப்போ மக்களுக்காக தானே நீங்கள் போய் நிற்கணும். இதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வரட்டு கௌரவத்தை விட்டுட்டு நான் இங்கே நின்றுட்டு வந்து உங்களுக்கு மத்திய அரசாங்கம் வரணும்னா மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டு தான் இருக்குது. மத்திய அரசாங்கம் வந்து உங்களை மாதிரி ஒரே மாநிலம் இல்லை, இருக்கிற அத்தனை மாநிலத்தையும் வந்து அவங்க வந்து ஜனத்துக்கு இது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தானே வந்து அந்தந்த இதை வந்து பிரித்து கொடுக்க முடியும்.
என்ன தவறு பண்ணிட்டாங்க? எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்டாங்க? சரி, துரோகம் நான் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து எதனால் ஒன்றா வந்து இப்போ சமீபத்தில் நடந்த வெடிகுண்டு சம்பவத்துக்கு, அதாவது வெடி விபத்துனால இவங்க சிலிண்டர் சொல்லிட்டாங்க, அதனால வந்து தப்பாக எடுத்துக்கிட்டாங்களா? இல்லை பொங்கல் தொகுப்புல வந்து எந்த அளவு வந்து வெள்ளம் உருகி போனதால வந்து எடுத்துக்காட்டினதால ஒருவேளை பிஜேபி மேலே கோவமா? இல்லை இன்னைக்கு ஈபியில் நடந்த ஊழலை பற்றி எடுத்துக்காட்டினதால வந்து கோவமா? இல்லை யார் யாருக்கெல்லாம் டெண்டர் போச்சுன்னு சொல்லி அதுக்கு பற்றி வந்து கோவமா? இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலையும் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அது கோவமா? இன்னைக்கு நான் சமீபத்தில் வந்து வயசானவங்களாம் வந்து குறி வச்சு குறி வச்சு கொலை பண்ணாங்க, அவங்கள தேட க கண்டுபிடிக்க முடியாமல் வந்து காவல்துறை த தத்தளிக்கும் போது வந்து அது எடுத்துக்கா இந்த இடத்துல வந்து ஒரு க்ளூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அவங்க பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் வந்து கொன்று இருக்கிறாங்க. செயல்படாத காவல்துறையை செயல்படுத்த வேண்டியது உடைய கடமையாக பிஜேபி பண்ணாங்க. இது இதனால கோவமா? அப்போ மக்களுக்கு வந்து நல்லது பண்ணால் வந்து பிஜேபி வந்து முதலமைச்சருக்கு பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. இதை நீங்கள் ப்ளஸ்ஸாக தானே பார்க்கணும். தவறு யார் செய்தாலும் தவறு, யாரும் வந்து யார் இது பண்ணாலும் த தப்பித்து விட மாட்டார் தானே நம்ம முத முதலமைச்சர் சொல்லிக்கிறாரு. சட்டம் அனைவருக்கும் சமம் தானே சொல்லிக்கிறாரு. எப்படி முதலமைச்சர் வந்து பிஜேபி மேலே குறை சொல்ல முடியும்? பிஜேபி ஒன்றும் கேட்டால் வந்து என்ன கேட்டால் முதலமைச்சர் வந்து வாழ்த்தி இருக்கணும். எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்க போது எனக்கு வந்து, ஏன்னா உங்களுக்கு கூட இருக்கிற வந்து உண்மையாக சொல்ல போனால் முதலமைச்சருடைய பார்வைக்கு வரமாட்டேங்குது. இன்னைக்கு அவர் பிஏ தான் அவர் வந்து மாற்றிருக்கணும், இன்னைக்கு அவர் உளவுத்துறை தான் மாற்றிருக்கணும், இன்னைக்கு அவரை சுற்றி இருக்கிற உள்துறை செயலாளர் தான் மாற்றிருக்கணும். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டு முதல் முதலமைச்சர் மேலே நான் ஒரேடி அபாட்டமாக சுமத்தலஜி. ஏன்னா ஒரு ஒரு துறை இருக்குது, ஒரு ஒரு இலாக்கா இருக்குது. இப்போ அந்த துறையை சார்ந்த அமைச்சர் இருக்கிறாங்க, அமைச்சரை சார்ந்த வந்து எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்எல்ஏ சார்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலர் இருக்கிறாங்க. இத்தனை பேர் வந்து ஒரு ஒரு இலாக்கா வந்து நம்ம பிரித்து கொடுக்கும்போது அந்த இலாக்காவில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு வந்து தெரியப்படுத்த வேண்டியது தான் நம்மளுடைய கடமை. ஆனால் அவங்க எல்லாமே அதில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து குற்ற தண்டி கண்டிக்காமல் தண்டிக்காமல் நீங்கள் வந்து பிஜேபி மேலே அபாண்டமாக போகிறது எந்த விதத்தில் நியாயம்? நான் ஒரு குடிமகனாக தான் இந்த இடத்துல பதிவு பண்ண வைக்கிறேன். அதனால் முதலமைச்சர் வந்து என்னை கேட்டால் பிஜேபிக்கு நன்றி தான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்.
திமுக அரசால் தமிழகம் வந்து நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இது என்ன விளையாட்டு செய்தியா பாக்குறீங்களா?
இல்லை இல்லை முதன்மை மாநிலம்னு பார்ப்போம்னா போதையில் முதல் மாநிலம்னு எடுத்துக்கலாம், சாராயத்தில் முதல் மாநிலம்னு எடுத்துக்கலாம், கொலையில் முதல் மாநிலம்னு எடுத்துக்கலாம். நேற்று கூட ஒரு ஒம்பது வயசு குழந்தை அப்படியே நடந்து போகும்போது தூக்கின்னு போனாங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு பாலியல் துன்புறுத்தல் அதில் முதல் மாநிலமாக எடுத்துக்கலாம். ஊழலுக்கு எதிராக வந்து முதல் மாநிலம்னு எடுத்துக்கலாம். வேலையில்லா திண்டாட்டத்தை ஊ ஊழலுக்கு ஊழலுக்கு சேர்ந்த ஒரு க இது ஆட்சி, ஓகேங்களா, அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஊழலுக்கு எதிராவா?
இன்னைக்கு வந்து பார்க்க போனோம்னா எந்த இடத்துலையும் வந்து பார்க்க போனால் வந்து சட்டம் சீர்ஒழுங்கு அது நீங்கள் வந்து முதல்ல எடுத்துக்கலாம். உண்மையாலுமே சொல்ல போனால் இன்னைக்கு முதலமைச்சர் கையிலேயே வந்து அவர் அதிகாரம் இருக்குதான்னு வந்து தெரியல. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வந்து அவங்க கட்சிக்கு சார்ந்தவங்க மேலே தான் வந்து நிறைய வந்து பழிய சுமத்துறாங்க. அதை தான் சொல்லுவோம், ஒப்புதல் மா வாக்குமூலம் வந்து முதலமைச்சரே கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல அவங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் சரியாக வேலை செய்யலை.
அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க யாரும் வந்து குரல் இது பண்ணல, மக்களுக்காக யாரும் போராடலை. முதன்மை மாநிலம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததால் நீங்கள் உடனே என்ன சொல்கிறீங்க, காவிமயமாகவே ஆயிட்டாங்க எடப்பாடி சாமி காவிமயம்னா எனக்கு அங்கே அங்கேயும் வந்து எனக்கு ஒன்றுமே ஒன்றும் புரியல.
சங்கியவே ஆயிட்டாரு அவரு.
அதையும் நான் விளக்கம் கேட்கணும். முதலமைச்சரை பார்த்தோம் சரி, திமுகவில் இருக்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் எம்பி எலெக்ஷனுக்கு திமுக வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஐந்து வருடம் வந்து பிஜே வாஜ்பாயோடைய அதே காவி கூட வந்து கூட்டணி அமைச்சு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. அப்போல்லாம் வராதது காவினா எனக்கு புரியல, நிறத்தில் ஏதாவது இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி பார்ப்போம்னா உங்களுடைய சேகர் பாபு கூட அடிக்கடியாக காவி ட்ரெஸ் போட்டு லுங்கியோடு நான் பார்த்துருக்குறேன். ஏன் நிறத்தை பார்த்தா பயம்? காவி என்ன ஜி இப்போ வந்ததா காவி? நான் உங்களை கேட்குறேன். நீங்கள் சொல்கிற அதே கா ராமாயணமாக இருக்கட்டும் மகாபாரதமாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு அப்போலேருந்து போர்லேருந்து வந்து போனால் காவி மட்டும்தான் வந்து வந்து அந்த இடத்துல வந்து நான் பார்த்துன்னு வந்த வரைக்கும் சொல்கிறேன். காவி இப்போ வந்தது இல்லை ஜி. திருவள்ளுவர் மேலே ஒரு திருவள்ளுவர் மேலே வந்து வெள்ளையாக இருந்த திருவள்ளுவர் மேலே வந்து போட்டால் உடனே காவின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த ஆண்டாண்டு காலத்துக்கு முன்னாடி நடந்த யுத்தத்திலேயே வந்து காவி தான் முன்னாடி நின்றுருக்குது. வேற என்ன நடந்திருக்குது? வெள்ளை வந்து சமாதானத்துக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க தவிர காவிக்கும் கருப்புக்கும் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ஜாதி வச்சு அரசியல் பண்ணுறாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. மேன்மேடு தானே ஜி எல்லாமே, மனிதனால் கொண்டு வரப்பட்டது தானே மதமும் ஜாதியும். இனி மக்கள் விழித்து கொண்டார்கள். இன்னைக்கு படிப்பறிவுலாம் வந்து நம்ம வந்துடுச்சு, ஆண்ட்ராய்டு வந்துச்சு. ஊரை ஏமாற்ற முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது. நீ ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, யாருக்கு அவன் ஓட்டு போடணும்னு வந்து அவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு எஸ்சி இடத்துல வந்து ஒரு ரிசர்வ் இடத்துல எஸ்சி இருந்தால் தான் ஜெயிப்பான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தோப்பான். நேற்று கூட வந்து முதலமைச்சர் வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிறார், இன்னைக்கு காமனான ஒரு இடத்துல கூட ஒரு எஸ்சி சமுதாயத்தை நிற்க வைக்கணும்னு சொல்லி இப்போ தான் அவங்களுக்கு அறிவே வந்துருக்குன்னா அப்போ இப்போ தான் அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு எவன் நல்லது பண்ணுறானோ நிச்சயமாக அந்த மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க தவிர மதத்தை வச்சோ அரசியல் வச்சோ யாரும் பண்ணவும் முடியாது. ஒரு வேளை மதத்தை வைத்து அரசியல் பண்ணுற எல்லா தலைவர்களையும் வந்து சொல்கிறேன், என்னை கேட்டால் நீங்கள்லாம் வந்து மக்களை வந்து சந்திச்சுக்க போனாங்கன்னா உங்க இனி பேரடியாக வந்து செருப்பெத்து அடிப்பாங்க. யாரும் அந்த சமுதாயத்துக்கும் வந்து யாரும் சரியாக பண்ணலை. நான் வந்து என் சமுதாயத்தை ஏற்றுக்கிறேன். என்னுடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே வந்து தலைவர்லாம் இது வரைக்கும் வந்து போராடினது கூட கிடையாது. ஏன் இஸ்லாமிய சமுதாயம் இன்னமும் வந்து போனால் படிப்பில் முதன்மையாக வரல. இனி வந்து போனால் பொருளாதாரத்துலேயும் வந்து இதுவாக வரல. சும்மா பத்து பேர் வந்து வச்சுட்டு வந்து நாங்கள் வந்து முன்னேறிட்டோம் முன்னேறிட்டோம். உண்மையாலுமே ஒரு விஷயத்த சொல்லிட்டுங்களா, கல்வி அறிவு இல்லாமல் எட்டாம் கிளாஸுக்கு படிக்கிற ஒரு பையனுக்கு வந்து ஒரு கணக்கு தெரியல, ஒரு ஏபிசிடி தெரில. நான் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன். என் மனைவியும் ஒரு ஆசிரியை, ஏபிசிடி எது தெரில. சமச்சீர் கல்வின்னு சொல்லிட்டு எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து திசை திருப்புறீங்க? மாணவர்களுடைய வாழ்க்கையிலே விளையாடுறீங்களே, யார் அது பொறுப்பு? யார் பொறுப்பு? ஆனால் மாணவர்களுடைய பெற்றோர் மேலேயும் அந்த பொறுப்பு இருக்குது. ஒரு மாணவனை வந்து கேட்கக்கூடாதா? அடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, சரி, நாங்களாம் அடி வாங்கி தான் இங்கே வந்திருக்கிறோம்.
திட்டக்கூடாதா? அப்போ அந்த மாணவன் எப்படி படிப்பான்? நேற்று ஒரு ப ஒரு இதில் வந்து ஒரு ஒரு ப்ளஸ் ஒன் மாணவன் வந்து சரக்கு பாட்டிலால் ஒரு வாசியார் மண்டையை உடைச்சிட்டான். எவ்வளோ ஒரு அபட்டம். படிக்கிறதுக்கு தானே அந்த வாத்தியார் ஏன்டா லேட்டாக வந்துன்னு கேட்டது தப்பா? குடிச்சிட்டு வந்தவன் தட்டி கேட்கக்கூடாதா? பெத்து நீங்கள் வந்து ரோட்டில் விட்டுருவீங்களா பிள்ளைங்களை? என்னதோ எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஃபீஸ் கட்டிட்டா அந்த பொறுப்பு ஃபுல்லாக வந்து பதினாறு மணி நேரம் உங்கள் பிள்ளைய உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அஞ்சு மணி நேரம் ஒரு ஆசிரியர் க கட்டுப்படுத்தணும்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? அதே நேரத்தில் ஆசிரியர்களையும் வந்து கண்டிக்கணும். ஏன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையில கொண்டு வந்து அந்த மாணவர்கள் மேலேயும் வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது, அவங்களையும் கண்காணிக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்றாங்க. அந்த பிரின்சிபல் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்றாங்க. பேரண்ட்ஸ் வந்து என்னமா பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா உன் பிள்ளைய நீ தான் வந்து சரி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இரண்டு பேர் மேலேயும் அந்த கடமை இருக்குது ஜி. அது எத்தனை பேர் உணர போறாங்க? இன்னைக்கு மாணவர் சமுதாயமே அழிஞ்சிக்கிட்டு வர்றாங்க. இதற்கு வந்து ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் தேவை, என்னுடைய பேரண்ட்ஸுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் ஒரு மாணவன் வந்து நல் ஒழுக்கத்தோட போக முடியும். இதில் அரசுக்கும் வந்து முழு பங்கு இருக்குது. இதுதான் முதன்மை மாநிலம். நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, குடியில இன்னைக்கு அபின்லேருந்து இன்னைக்கு வந்து எங்கேயோ போயிடுச்சு, ட்ரக்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. ஒரு முதலமைச்சர் நினச்சா தடுக்க முடியும். நான் அந்த முதல்வர் ஐயா அவங்க அப்பா கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், அப்பா எத்தனையோ பிள்ளைகள் கதறாங்க, உங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் நினச்சி அவங்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கணும்னு சொல்லி நான் வேண்டிகோள் வைக்கிறேன் ஐயா. அப்பா முதலமைச்சர் அப்பா, ஏன் அப்பா நான் சொல்லலை, எல்லாரும் அப்பான்னு கூப்பிட்டா நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லி தான் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுறேன்.
ஆனா இவரு இவரோட அப்பாவை அப்பான்னு கூப்பிடாம தலைவர்னு கூப்பிட்டாரு.
அவர் கட்சி மேடையில் அப்படி சொல்றாரு ஜி, கட்சி மேடையில் அவர் சொல்றாரு. ஏன் ஒன்றுன்னா வந்து நான் இப்போ கூட சொல்றேன், யார் முதலமைச்சர் இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் இல்லை. நான் ஒரு கட்சி தலைவர் அந்த இடத்துல கேட்குறேன். ஒரு முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு குடிமகனாக நான் வந்து என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன். இதில் தவறு கிடையாது. என் சமுதாயத்துக்கும் நான் அவரை சந்திச்சு தான் ஆகணும். அரசியல் வந்து நான் இப்போ கூட சொல்கிறேன், நீங்கள் வந்து பண்ணாலும் நீங்கள் பண்ணுறது பண்ணுங்க, மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. நான் இப்போ கூட அந்த இடத்துல வந்து சொல்கிறேன், சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுங்க. நீங்கள் யார் காலையும் போய் விழணும்னு அவசியம் இல்லை. இலவசத்தை தவிர்த்துருங்க, யார் காலையும் வந்து போய் போய் விழணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்றுனா மக்கள் நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கட்டும். கொடுத்த வாக்குறுதியெல்லாம் வந்து முதலமைச்சர் நிறைவேற்றட்டும்.
நீட் தேர்வுலாம் நீக்கிட்டாங்க இல்லையா? முதல் கையெழுத்து அதுதானே சொல்லியிருந்தாங்க, நீக்கிட்டாங்க இல்லைங்களா?
இது ஏன் ஒன்று சொல்கிறேன்னா வந்து என்னை கேட்டால் எனக்கு அந்த இடத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் மேலே கோபம் கிடையாது. அவர் அரசியல் ஸ்டண்ட்டு. ஏன்னா வந்து முதலமைச்சர் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து என்ன சொன்னார், நாங்கள் அரசியல் பண்ண தான் வந்தோம், அவியல் பண்ண வரலன்னு சொன்னார். எனக்கு அவர் மேலே கோபம் கிடையாது. முதல் கையை தங்க போட்டாரு, முயற்சி பண்ணாங்க. இது மக்கள் விழிப்புணர்வு இருக்கணும். நான் இத்தனை நாளாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் மேலே குறை சொல்லியிருந்தேன், நான் அவர் மேலே குறை சொல்ல மாட்டேன். இப்போ வந்து வீடு வீடாக வந்து உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்களா, எந்த வாக்குறுதி கொடுத்தா யார் நிறைவேற்றுவாங்க, நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதனால தான் நான் மக்கள் மேலே குறை சும குற்றச்சாட்டை வைக்கிறேன். நான் ஆயிரம் வாக்குறுதி கொடுப்பேன், நான் நிறைவேற்றலைன்னா அடுத்தது நீங்கள் என்ன இது பண்ண, நான் கொடுக்குற ஆயிரம் ரூபா வாங்குறீங்கல்ல, அப்போ நீங்கள் எப்படி என்ன கேள்வி கேட்பீங்க? நீங்கள் நல்ல தலைவனாக தேர்ந்தெடுங்க.
பாஜக வந்து விவசாயிகளுக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க சொல்றது இல்லையே, நாங்க பணம் கொடுத்தோம் உங்களோட ஓட்டை எங்களுக்கு போடுங்கன்னு சொல்றது இல்லை இல்லைங்களா? நீங்க
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், நான் பிரைம் மினிஸ்டர் modi யுடைய படை வீரன்.
இன்னைக்கு வந்து மூணாவது முறையாக வந்து என்னுடைய ப படை வீரர், அதாவது என்னுடைய தலைவர் வந்து அந்த இடத்துல வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாருன்னா, அவர் ரெண்டாவது தடவை வந்து வரும்போது சொன்னோம், ஒவ்வொரு முறையாக வரும்போது ஒவ்வொரு ரிஸ்க் எடுத்துட்டு தான் வந்துக்கிறார். இன்னைக்கு முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது வந்து அவர் வந்து எலெக்ஷனில் வந்து வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்போது அறிவிச்சார். அதே மாதிரி பாபர் மசூதி பிரச்சனையும் வந்து என்னன்னா வந்து அதே மாதிரி பிரச்சாரத்தில் அறிவிச்சார். மக்கள் நினைச்சிருந்தா வந்து அவரை வந்து தூக்கி எறிஞ்சிருக்கலாமே, ஆனால் மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. நான் தமிழகத்தை விட்டு சொல்கிறேன். இன்னைக்கு அந்த அவர் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் போடலனாலும் என்னுடைய கடமையை நான் சரியாக செய்வேன்னு சொன்னதால் தான் மூணாவது முறையாக வந்து மக்கள், அதால் தான் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், கடமையை செய், மக்கள் வந்து உனக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க. அந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து வலிமையாக வந்து நிற்கிறார். அதெல்லாம் அதை வச்சு சொல்கிறாங்க, அடுத்த முப்பது வருஷத்துக்கு பிஜேபி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. இன்னைக்கு வந்து எழுபது ஆண்டு ஆண்டாங்க ஆண்டாங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து எந்த அளவில் வந்து செருப்புக்கு நிகராக வந்துட்டாங்க, இல்லாமையே போயிட்டாங்கல்ல. மறுபடியும் சொல்கிறேன், மக்கள் வந்து என்னன்னா காலம் மாறிவிட்டது. எல்லாரும் வந்து என்னன்னா வந்து நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து அறிவு வந்துச்சு, ஞானம் வந்துச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த அந்த காலத்தில் வந்து இப்படி இருக்கா ஐயா ஐயான்னு வந்து அடிமைப்பட்டு கிடக்கல. அடிமை செங்கெல்லாம் வந்து உடைச்சி நீங்கள் வந்து எல்லாம் வீரஞ்சு நினைக்கிறான். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு வீரன் இருக்கிறான். திருமாவளவன் சொன்ன மாதிரி ஒரு சிறுத்தை மேலே வந்து பத்து கேஸ் இருக்கணும்னு சொன்னாங்களா, ஆனால் பிஜேபி அதை சொல்லலை. நீ பத்து கேஸில் நீ ஒழுக்கமாக இருந்தால் போதும்னு சொல்கிறாப்புல, நீ கட்சிக்கு வரணும்னு அவசியம் கிடையாது, இருந்த இடத்துலயே யாரை தேர்ந்தெடுக்க முடியும் தேர்ந்தெடுன்னு சொல்கிறாப்புல. இதெல்லாம் என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi வழிகாட்டுதலில் நடக்குது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து உலக நாடே அவரை போற்றும் தலைவர் ஆயிட்டாரு. அதை தான் இன்னைக்கு பன்னெண்டாவதுலேருந்து இன்னைக்கு வந்து நாலாவது இடத்துல வந்திருக்குது. இன்னைக்கு என்ன சொன்னாலும் சரி, ஒவ்வொருத்தருடைய மனசாட்சிக்கு தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர modi நம்ம நாட்டை எந்த அளவு வந்து முன்னில ஒரு நாடா நாடாக வந்து கொண்டு வந்திருக்கிறார் சொல்லி. அடுத்த ட்ரிகர் போயினுக்கிறார், அடுத்த டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுக்குள்ளே வந்து வல்லரசு நாடாக வந்து கொண்டு வரணும்னு சொல்லி. ஆனால் அதுக்குள்ளே ஒரு கொண்டு வராங்க. எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. modi மாதிரி நூறு பேர் வந்து RSS ல இருக்கிறாங்க, மறந்துடாதீங்க. modi மாதிரி நூறு பேர் இருக்கிறாங்க RSS ல. modi இல்லைன்னா அடுத்தது, அடுத்தது இல்லைன்னா அடுத்தது, இந்த மாதிரி வந்து இந்த நாட்டு வளர்ச்சி பாதையில் போயினே தான் இருக்கும். வெளிநாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ இன்னைக்கு எல்லாமே இந்தியாவை நோக்கி தான் வருவாங்க வேலைக்கு. வெள்ளைக்காரனே இன்னும் கூடிய சீரப்பாருன்னா இந்த நாட்டுக்கு அடிமையாக இருப்பான்.
இப்போ கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லி இருந்தார். அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை பற்றி இங்க தமிழகத்துல பெரிய விவாத பொருளானது, விவாதம் பண்ணாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி இப்போது சொல்கிறது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுமணி வந்து சொல்றாரு. எங்களோட கட்சியை சார்ந்தவர் ரெண்டு பேர் வந்து அமைச்சராகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கூட்டணி ஆட்சி பத்தி திமுக கூட்டணியும் வந்து பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே விசிக தலைவர் திருமாவளவனும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எல்லாம் பேசியிருந்தார். இப்போ திமுக கூட்டணியும் வந்து கூட்டணி ஆட்சியை பத்தி பேச தொடங்கி இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி ஆட்சி பேசுறது வந்து திமுக கூட்டணி இல்லை சார், எங்களுடைய இதில் வந்து எங்களுடைய மாநிலத்தில் நயினார் அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, எடப்பாடி அவர்களும் விளக்கிட்டாங்க. என்னுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொன்னது என்னன்னா, என்டிஏ கூட்டணி தயவு செய்து புரிஞ்சுங்க, இதை எப்படி திரிக்கணும் எப்படி பிரிக்கணும்னு தான் பார்க்குறாங்க. என்டிஏ கூட்டணி, இப்போ நீங்கள் டெல்லியில் போறீங்க, தமிழ்நாட்டில் யார் வேணும்னா நம்ம கூட்டணி தான் அங்கே நடக்குதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அங்கே வந்து நம்ம கூட்டணி தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இங்கே வந்து கேட்டோம்னா எடப்பாடி யார் முதலமைச்சர்? எடப்பாடி பழனிசாமி. இது வந்து என்னன்னா வந்து சீனியர் லீடர்ஸ்லாம் உட்காந்து அவங்க வந்து அந்த இடத்துல தெளிவாக இருக்கிறாங்க. இதை வந்து டெய்லி டெய்லி வந்து இந்த மீடியாக்கள் கொளுத்தி போடுறதால வந்து நாங்கள் வந்து என்னென்னா ட்ரிகர் ஆக மாட்டோம். தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது என் தனிப்பட்ட ஒரு கருத்து என்னன்னா, முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து மெஜாரிட்டியோட ஜெயிக்கட்டும், யார் எத்தனை சீட்டு பிடிட்டாங்கன்னு வந்து பார்க்கட்டும், அதுக்கு தானாக வழி வகு தானாக வழி வரும். அது எடப்பாடியாக இருக்கட்டும், இல்லை முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும். அப்படியே என்னுடைய ஒரு விஷயத்தை வந்து கேட்க போனோம்னு வச்சுக்கோங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து கூட்டணி இல்லாமல் நீங்களே வந்து முழுசாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன். அப்போ வந்து சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆளுங்க ஃபுல்லாக நீங்கள் இருந்தாங்கன்னா, அப்போ பாராளுமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பதவி கொடுத்துருங்க. சரியா? இது சரிங்களா? நான் இது பொதுவாக என்னுடைய கருத்தை நான் வைக்கிறேன். ஒருவேளை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே வந்து அதிமுக வந்து நாங்கள் தான் இந்த இடத்துல வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் கொடுக்க மாட்டோம் நாங்கள் தானா எடுத்துக்கோங்க. திமுக நான் பொதுவாக சொல்கிறேங்க, இது வந்து பிரிவினையோ இது கட்சி இதெல்லாம் இல்லை, ஒரு குடிமகனுடைய இது. அப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆளுங்க, உங்களுடைய அமைச்சரை போட்டுங்க, உங்கள் எம்எல்ஏ எல்லாரையும் போட்டுங்க. பாராளுமன்றத்திலும் நாடா நாடாளுமன்றத்திலையும் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பதவி கொடுங்க, சரிங்களா? இல்லை அங்கேயும் உங்களுக்கு ஒன்றுன்னு சொல்கிறேன்னா அதுக்கப்புறம் தலைவர் உங்களை உட்காந்து பேசி அதுக்கு ஒரு முடிவு தீர்வாக இருக்கட்டும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த்.